Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ஆல்ரெடி என்னோடய சேனலில் gold saving scheme பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். நான் வந்து எப்படி வந்து கோல்டு வாங்கினேன் லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோவில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் வந்து எதுவும் சும்மா தான் சொல்கிறேன், லைக் நான் வந்து கண்டென்ட்டுக்காக சொல்லிகிட்ருக்கேன், ஃபேக்காக தான் வந்து கோல்டுமே வந்து வாங்கியிருப்பேன் அப்படின்னு வந்து ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஈவன் வந்து நான் அந்த வீடியோவில் லாஸ்ட் மந்த் வந்து வாங்கின ஜுவல்லுமே வந்து காட்டியிருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டும் வந்து அவங்க அந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்கன்னா எனக்கு என்னென்னு புரியல. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக சேவ் பண்ண எல்லா ஜுவல்லுமே வந்து நான் காட்டுறேன், வித்து ப்ரூஃபோடு காட்டுறேன். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா, லைக் த்ரீ இயர்ஸ் முன்னாடி வந்து எனக்கு இந்த ஸ்கீம் பற்றிலாம் எதுவுமே தெரியாது. ஸோ அதனால் நான் அதுக்கு முன்னாடி எந்த கோல்டுமே வந்து சேவ் பண்ணதில்லை. ஸோ இந்த ஸ்கீம் பற்றிலாம் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நான் வந்து இந்த ஸ்கீம்லலாம் ஜாயின் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்கீம் பற்றி தெரியாதவங்க கூட இன்னும் நிறைய பேர் இருக்கலாம் மேபி. ஸோ அவங்களுக்காக இதை பார்த்துட்டாவது லைக் ஏதாவது மோட்டிவேஷ்னலாக அவங்க எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வந்து சேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்காக லைக் அந்த மீன் பண்ணி தான் நான் வந்து அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஈவன் வந்து நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்லேருந்தே வந்து மந்த்லி சேவிங்ஸ் ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அது அந்த மாதிரி யாராவது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அமௌண்ட்டு போட்டு வந்து லைக் வந்து சேவ் பண்ணுவாங்க கோல்டு. அந்த மீன் பண்ணி தான் வந்து நானுமே வந்து அந்த வீடியோ வந்து போட்டேன். ஸோ அதில் ஃபேக்காக சொல்கிறதுக்கு வந்து என்கிட்ட ஒன்றும் கிடையாது, கண்டென்ட்டுக்காக ஒன்றும் நான் வந்து க்ரியேட் பண்ணி சொல்லலை, நிஜமாவே நான் வாங்கினேன். ஸோ அந்த அந்த என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இது வந்து நான் லாஸ்ட் இயர் ஜிஆர்டியில் வாங்கின பேங்கிள். இது வந்து மொத்தமாக நாலு சவரன். ஸோ நாலு சவரனுக்கு பெருசு பெருசாகவே இருந்தது. பட் அது எதுவுமே எனக்கு பிடிக்கல. இதுதான் கொஞ்சம் சிம்பிளாகவும் இருந்தது, வெயிட்டாகவும் இருந்தது. ஸோ அதனால நான் வந்து இது சூஸ் பண்ணேன். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும் தேர்ட்டி டூ கிராம் இது. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் வாங்கின ப்ரேஸ்லெட். இது வந்து டோட்டலாக பன்னெண்டு கிராம், ஒன்றரை சவரன் வரும். ஸோ இந்த பில் பார்த்திங்கன்னா நான் என்னோடய பாப்பாவுக்கு வாங்கின நெக்லஸ்ன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோலேயே காட்டியிருப்பேன். ஸோ இந்த பில் பார்த்திங்கன்னா கோல்டு இயரிங். ஸோ இதுவுமே நான் லாஸ்ட் வீடியோலேயே காட்டியிருப்பேன். ஸோ கீழே போட்டுக்கிற இன்னொரு கோல்டு இயரிங் வந்து அது ஒரு ஒரு பெண்டன்ட்டு. ஸோ அது வந்து முக்கால் பவுன் வந்துச்சு. ஸோ அதுவுமே நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து டூ இயர்ஸ் முன்னாடி ஜிஆர்டியில் வாங்கின காசு மாலை. ஸோ இது நான் பில்லு எங்கே வச்சேனே தெரிலங்க, தேடி பார்த்தேன் கிடைக்கவே இல்லை. பட் நான் ஆல்ரெடி வாங்கினதை மற்ற கோல்டு எல்லாத்துக்குமே வந்து பில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பில் எங்கே இருக்குன்னு தேடி பார்க்கணும். ஸோ நான் ஃபேக்காலாம் சொல்லலை, லைக் நிஜமாவே வாங்கினது தான் சொன்னேன். ஸோ இப்போயாச்சும் நம்புங்க.